பூஜ்ஜியாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்ய தர்ம ரதாயசு பஜதாம் கல்புருட்சாய நமதாம் காமதேனவே ராம் சுரத்குமார் ராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம் அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்து நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் வாங்க ராசிக்குள் செல்லலாம் ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி கித்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் ரோகிணி மிருக சிரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது சுக்கர பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சுக்கர பகவான் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார் அதோடு மட்டுமல்ல சனி பார்வையில் வர இருக்கார் அப்போது ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்தில் இருப்பது சிறப்பாக அப்படின்னா வேலை தொழில் உத்தியோகம் இது போன்ற இடங்களில் ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை தர்ம சங்கடங்கள் இடர்பாடுகள் வரும் இல்லை தேக ஆரோக்கியம் குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும் மற்றபடி இந்த வாரம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல பலனை தருமா கிரகங்கள் அப்படின்னா சூப்பரான பலனை தரப்போகிறது குரு பார்வை கோடி நன்மை சனி பகவானுடைய நிலை சிறப்பாக இருக்கிறது உங்களை பொறுத்தவரையம் பார்த்தீங்கன்னா ராசியில் குரு இருக்கிறார் ஜென்ம குரு பிரச்சனையை தரும்னு சொல்லுவாங்க பட் இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மையை தரப்போகுது இதனால் வரைக்கும் பூர்வீகத்தில் பிரச்சனைகள் இருந்தது பிள்ளைகளோட பிரச்சனைகள் இருந்தது பிள்ளைகளை சமாதானப்படுத்த முடியவில்லை இப்பொழுது பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தில் பிரச்சனைகள் அகன்று சகஜ நிலைக்கு மாறி சந்தோஷ நிலைக்கு மாறக்கூடிய நிலை பிள்ளைகளுடைய அவங்க கல்வி எதுக்கு கேட்குறாங்களோ அதை உயர்கல்வி கேட்குறாங்க அதே நேரத்தில் வெளிநாட்டில் படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள கண்டிப்பாக படிக்க வைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்த வரலையும் பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருக்கும் அந்த பிரச்சனைகள் இப்போ வந்து ஏது இருந்து பிரச்சனையை கொடுத்தார் அந்த பிரச்சனைகள் இப்போ சால்வ் ஆகக்கூடிய ஒரு நிலை அது மட்டும் இல்லை ம ஒரு அஞ்சு வருஷமாக பத்து வருஷமாக குழந்த பாக்கியம் இல்லை நாங்கள் மருத்துவத்தின் உதவியோடு தான் பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா அந்த அந்த மருத்துவத்தின் உதவியோடு அப்படின்னும்பொழுது உங்களுக்கு இந்த காலகட்டம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிறதுக்கான ஏன்னா அஞ்சாம் வீட்டை குரு பார்க்குறாரு குழந்த பாக்கியத்திற்கான ஒரு அமைப்பு இருக்குது வித் ஹெல்ப் ஆஃப் மெடிசன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை பூர்வீகத்தில் வீடு கட்ட வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண அப்படி ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போகக்கூடிய ஒரு நிலை இருக்குது சீட்டாட்டம் ரேஸு லாட்ரி ஸ்பெக்குலேஷன் ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு சந்தோஷகரமான ஒரு வாரம் இந்த வாரம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க அஞ்சாமி குரு பார்த்தாலே குலதெய்வத்தினுடைய பிளெஸ்ஸிங் முழுமையாக கிடைக்கிறதால நீங்கள் எதை நினச்சாலும் சாதிக்க முடியும் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம் ஆறாம் இடத்தை அதாவது ஆறாம் இடத்த அதிபதி உங்களுக்கு சுக்கரன் தான் பட் இருந்தாலும் உங்களை பொறுத்தவரையிலையும் எதிரிகள் இருக்க மாட்டாங்க ஏழாம் இடத்தை குரு பார்க்குறதால ஏழை ஏற்கனவே சனி பகவான் பார்த்துருந்தார் இப்போவும் சனி பார்த்துட்டுருக்கார் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் திருமணம் தள்ளி போச்சு பேச்சுவார்த்தை சக்ஸஸாக முடியல அதே நேரத்தில் நண்பர்கள்கிட்டயே கருத்து வேறுபாடு கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு மோதல் சில நேரத்தில் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு பஞ்சாயத்து வரைக்கும் கூட கணவன் மனைவி பிரச்சனை இருந்தால் இருக்க வாய்ப்புகள் இருந்தது ஏன்னா சனி பார்த்து அப்படின்றதால இப்போது வந்து குரு பார்வை கோடி நன்மை இருக்கிறதால ஓரளவுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்யப்படக்கூடிய கணவன் மனைவிக்குள்ள கருத்து ஒற்றுமை ஏற்பட்டு ஒத்துருக்கொத்திரி ஈகோ விட்டு கொடுத்து அண்டர்ஸ்டாண்டிங்காக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம் திருமணம் ஆகும் கூட்டுத்தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருந்தது கூட்டு தொழில் சரியாக போகலை ஆனால் இப்போ கூட்டு தொழில் சிறந்து விளங்கும் பிரிந்த நண்பர்கள் பிரிந்த உறவினர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பு மற்றபடி சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து இழந்த பெயர் புகழை பெறக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் அக்கம் பக்கம் எதிர்வெடி ச பக்கத்து வீடு எல்லா இடத்துலையும் உங்களுக்கு எதிர்ப்புகள் என்பது இருந்து வந்தது நீங்கள் திறந்தாலே மற்றவங்களுக்கு பிடிக்கலை அவங்க முகத்தை பார்க்கும்போதே தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இருந்தது ஆனால் இப்போ குரு பார்வை கோடி நன்மை எங்கு சென்றாலும் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல் கண்டிப்பாக வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம் ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும் ராகு வேற உங்களுக்கு பதினொன்றில் இருக்கார். உயர்கல்விக்கு போகிறீங்களா உத்தியோகத்துக்கு போகிறீங்களா இல்லை சொந்த தொழிலுக்காக போகிறீங்களா எதற்கு சென்றாலும் நீங்கள் சாதிக்க முடியும் உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம் குறிப்பாக இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டிங் பண்ணுற பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பு மற்றபடி உங்களுக்கு தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவர்கள் நம்பி இன்வெஸ்ட் பண்ணலாம் கடன் வாங்கி தொழிலில் போடுங்க தொழில் நல்ல அபிவிருத்தியாகி ரெட்டிப்பு வருமானம் வரும் உத்தியோகம் அப்படின்னும்போது உத்தியோகத்தில் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு தேவையான இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் போஸ்டிங் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும் நிர்வாகத்தில் உங்களை யாரும் உதாசனை எல்லாரும் உதாசனைப்படுத்தினவங்களாம் இன்றைக்கி உங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி கௌரவப்படுத்தி ஏன் நிர்வாகத்திலே உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கக்கூடிய ஒரு நிலை வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு குறிப்பாக அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது மற்றபடி அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் செலவினங்கள் பார்த்தீங்கன்னா பெண்களால் செலவினங்கள் ஏற்படும் தந்தையால் செலவினங்கள் ஏற்படும் மற்றபடி உங்களுக்கு இந்த வாரம் இந்த ராசியில் பிறந்த அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள் மற்றபடி குறை ஒன்றும் இல்லை எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்